NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். எஸ் எஸ் ஹைதராபாத் பக்கெட் பிரியாணி புதிய கிளையினை சென்னை திரு வி.க. நகர் SRP கோயில் தெருவில் அகரம் சிக்னல் அருகில் புதிதாக திறக்கப்பட்டுள்ளது. கடையின் திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு சலுகையாக இரண்டு பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசம் என அறிவிக்கப்பட்டதால் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து பிரியாணியை வாங்கி சென்றனர். மேலும் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறி அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணியுடைய 31வது கிளை மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திருவிக நகர், பெரம்பூர் தாண்டி இருக்கக்கூடிய திருவிக நகர்ல இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து விசேஷமாக வந்து ரெண்டு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி சிறப்பு சலுகையாக தரப்படும் சொல்லி அறிவிப்பு கொடுத்து இன்று துவக்க விழாவாக மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிரியாணிக்கு ஒரு பிரியாணி சலுகையாக கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம.
இந்த சலுகை வந்து எத்தனை நாளைக்கு கொடுக்குறீங்க?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் சலுகை. இந்த இன்ட்ரடக்ஷன் ஆஃபர், இன்ட்ரடக்ஷன் ஆஃபர் இது அறிமுக சலுகை, இது அறிமுக சலுகை.
இந்த அறிமுகம் இப்போ அந்த ஆன்லைன்ல இது பண்ணா வரதுக்கு என்ன சொல்றீங்களா? ஆன்லைன்ல புக் பண்ணி
ஆன்லைன்ல புக்கிங்ல ஆன்லைன் புக்கிங் இருக்குது, டெலிவரி இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இன்னைக்கு வந்து மக்களை வந்து நாங்க நேரடியாக சந்திக்கணும், மக்களை வந்து நம்மளை பார்க்கணுன்ற ஒரு ஆதங்கத்தை தான் வந்து இந்த ஒரு ஆஃபரை வந்து வெளிப்படுத்துறோம் நம்ம.
எத்தனை பிரான்ச் எங்க அடுத்தது ஃபியூச்சர் பிரான்ச் எங்க ஓப்பன்?
அடுத்தபடியான பிரான்ச்சை வந்து துவங்க இருக்கிறோம். இன்னும் 32 பிரான்ச் வேளச்சேரி இருக்குது, அடுத்தபடியாக திருவள்ளூர் ப்ராஜெக்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. மக்களுடைய பேர் ஆதரவோடு இன்ஷால்லா நாங்க வந்து இன்னும் வந்து பிரான்ச்சஸ் திறந்துட்டு இருப்போம். மக்கள் வந்து அதிகப்படியான மக்கள் வந்து எதிர்பார்ப்பு கேட்கறாங்க. ஓஎம்ஆர் தேவைங்க, மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய நிறுவன ஓனர் வந்து அதை துவங்கி அடி மேல அடி வச்சுட்டு போயிட்டே இருக்கிறோம். எல்லாருடைய ஒத்துழைப்பு இருக்கணும். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்து எந்த மாதிரி பண்ணி சரிங்க. இப்போ ஆர்டர்லாம் கொடுக்குறாங்களே,
இது எஸ்எஸ் கேட்டரிங் தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு ஒரு ஆள் நியமிச்சுக்கிறோம். அதனால வந்து இந்த கேட்டரிங் சர்வீஸை வந்து நாங்க பிரம்மாண்டமான முறையில் செஞ்சுருக்கிறோம். மிக மலிவான விலையில, அதாவது குவாலிட்டி பிளஸ் குவான்டிட்டி இருக்கணுன்ற ஒரே கான்செப்ட்ல இப்போ அவுட்டர் சைட்ல இந்த பெங்களூர் ஹைவேஸ் அந்த சைட்ல பெரிய பெரிய கம்பெனிகளுக்கெல்லாம் வந்து நாங்க அவுட்டர் கேட்டரிங் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு எஸ்எஸ் பிரியாணி சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
புரியல.
பார்த்துக்க நேயர்களுக்கு சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
பார்த்துக்கூடிய நேயர்கள், அந்தந்த நேயர்களுடைய அவங்களுடைய வாடிக்கையாளருடைய எங்களுடைய சப்போர்ட் தான் இன்றைக்கு எங்களுடைய வளர்ச்சி. அவங்களுடைய தேவை என்னன்றது நாங்கள் புரிஞ்சு அவங்களுக்கு செய்யறோம். அவங்க அதை எதிர்பார்த்து மேலும் மேலும் கேட்கக்கூடிய நியமனத்தை தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அவங்களுக்கு குவான்டிட்டி வேணும், குவாலிட்டி வேணும்ன்றது வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த குவான்டிட்டி பிளஸ் குவாலிட்டி வந்து மக்களுடைய வெளிப்படைப்பு தான். அது எல்லாமே நல்லா இருக்குது, அருமையா இருக்கு சொல்லுவாங்க. நம்ம அதாவது வார்த்தைகள் சொல்லுவாங்க, வாய் வாழ்த்தாது வயிறு வாழ்த்துன்ற மாதிரி. அதே மாதிரி ஏன்னா மக்கள் உணவு உண்றாங்க, உணவு ஒன்று சொல்லக்கூடிய நேரம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும் போது வயிறு நிம்மதியா நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லி வாழ்த்தக்கூடியது வயிறு வாழ்த்துது. என் நேம் வந்து சாதிக்கு. எஸ் எஸ் ஹைதராபாத் பிரியாணி நிறுவனத்துல வந்து நாங்க ஒரு யூனிட் மேனேஜர்ஸா இருக்கிறோம். நாங்க இருக்கிறோம், மிஸ்டர் மோகன் இருக்கிறாரு, மிஸ்டர் கலீல் இருக்கிறாரு, இன்னும் அகில் அகமது, எல்லாமே ஒரு சப்ஜெக்ட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஒத்துழைப்போடு தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.